தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி இருக்கும் திசை நோக்கி எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இரண்டாவது மாநில மாநாடு உலக அரங்கில் பேசும் அளவிற்கு வெற்றி பெற்றுவிட்டது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். எப்படி வெற்றி பெற்றுவிட்டது என்றால், ஒட்டுமொத்த தமிழக அரசியல்வாதிகளும் ஒரு தலைவரை விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த தலைவர் தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி தான் என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். இன்றைய தினம் சீமான் அவர்கள் தலைவர் அவர்களை சில பல விமர்சனங்கள் செய்துள்ளார். இந்த மாநாடு சம்பந்தமாக பல விமர்சனங்கள் செய்துள்ளார். நம் கொள்கை தலைவரான பெரியார் அவர்கள் இளம்பெண்ணை திருமணம் செய்தார், அதை ஏற்கிறாரா விஜய் என்கின்றார். அதே போல அவர் கட்சி ஆரம்பித்த பிறகு கடவுள் முருக கடவுள் அவர்களை விமர்சனம் செய்தார். பின்பு என் பாட்டனார் முருகன் என்று சொல்கின்றார். இப்படி முன்னுக்கு பின் முரணாக தமிழக அரசியலில் பேசி வருபவர் தான் சீமான் அவர்கள். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய சகோதரர் மு க முத்து மறைவிற்கு முதல்வர் இல்லத்திற்கு சென்று அவரிடம் ஆறுதல் தெரிவித்ததாக சொல்லி அவரிடம் பேரம் பேசப்பட்டு விஜயலட்சுமியினுடைய பேச்சுக்கள் மறைக்கப்பட்டன. வெளியே வந்தவுடன் தளபதி தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி அவர்களை விமர்சிக்க துவங்கிவிட்டார். அவர் வாடகைக்கு வாயெடுத்து பேசுபவர்கள் என்று விமர்சித்தவர் அவர். இன்றைய தினம் கையூட்டு பெற்று இவர் வாயை வாடகைக்கு விட்டு வித்து விட்டார் திமுகவிடம் என்பதை குற்றச்சாட்டாக வைத்து, இனி வருங்காலங்களில் தளபதியை பற்றி விமர்சனம் செய்தால் திரும்ப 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 உங்களுக்கு பதிலடி கொடுக்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகளும் ஒவ்வொரு தொண்டர்களும் தயாராக இருக்கின்றார்கள் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.